இந்த வீடியோ என்னுடைய delivery அன்னைக்கு எடுத்திருந்தது. ஆக்சுவலாக எனக்கு அன்னைக்கு delivery ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னோடய delivery டேட் ஜனவரி நைன். ஆனால் ஜனவரி ஃபோர் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு delivery ஆன டேட் வந்து டிசம்பர் ஃபோர். கரெக்டாக ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து பேபி பிறந்துருச்சு. ஒன் மந்த் பிஃபோரே பேபி பிறந்துருச்சு அப்படின்ற காரணத்தை சொல்லிடுறேன். எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துச்சு. ஸோ நான் ப்ரெக்னென்சியில் நார்மல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பனிக்கூடம் வந்து உடஞ்சிருச்சு, ப்ளீடுமே ஆயிடுச்சு. எனக்கு பெருசாக தெரியலை. சரி ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னோடய டாக்டர்கிட்ட கேட்டேன். கிளினிக்கு வர சொல்லி செக் பண்ணி பார்த்தாங்க. பனிக்கூடம் உடஞ்சிருச்சு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பேபியை delivery பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு delivery நார்மல் தான். ஸோ நார்மலே ட்ரை பண்ணாங்க. மார்னிங் லெவன் ஓ கிளாக்லேருந்து பெயின் இன்டியூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஃபஸ்ட்டு delivery மாதிரி செகண்ட் டெலிவரியுமே ரொம்ப டைம் எடுத்து தான் delivery ஆனிச்சு. மார்னிங் லெவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணது நைட்டு டுவெல் ஃபிஃப்டி எயிட்டுக்கு தான் அப்படி பேபி பார்ன் ஆனாங்க. நார்மல் டெலிவரியே ஆயிடுச்சு. இன்னும் ஒன்று, பேபியோட வெயிட் மட்டும் தான் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. டூ பாயிண்ட் டூ ஹண்ட்ரட் தான் இருந்தான். உலகத்தை பார்க்குறதுக்கு சார் ஒன் மந்த்துக்கு பிஃபோராகவே வந்துட்டார்.